ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஏர்டெல் வந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்டாக இருக்குது. பட் நம்ம வந்து எவ்வளோ தான் ரிப்போர்ட் பண்ணாலும் ரெஸ்பான்சிபிள் கிடையாது. ஆனால் நம்ம கொடுக்க போகும்போதுல வந்து தேனாட்டம் பேசுனாங்க, அப்படி சார் இப்படி சார்னாங்க. வச்சு நம்ம ஒரு ஆறு மாதம் ரீசார்ஜ் பண்ணி விட்டோம், மூணு மாதம் கூட இல்லை இந்த மோடத்தை வச்சு. பட் நெட்ஒர்க்கு கம்ப்ளைண்ட்டும் இருக்குது, ரெஸ்பான்சிபிளும் கிடையாது, சரியான சர்வீஸும் கிடையாது. இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஏர்டெல் இந்த மாதிரி இஷ்யூஸ் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து சஜஷன் நிறைய பார்த்தீங்கன்னா ஜியோ எவ்வளோ பரவாயில்ல, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, நல்லா நெட்ஒர்க் கிடைக்கும்னு சொல்றாங்க. அது எப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க உங்களோட கருத்துக்களை. பட் பார்த்தீங்கன்னா நூறு ஃபோன் அடிச்சிட்டேன், ஒரு ரெஸ்பான்சிபிள் இல்லை, வேஸ்ட்டு. மொபைலில் கனெக்ட் ஆகல, சிஸ்டத்தில் நெட்ஒர்க் எதுவுமே இல்லை, கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க. ஒரு மொத்தத்திலே வந்து நெட்ஒர்க்கும் அப்படி இருக்குது. நெட்ஒர்க்கே எப்படி இருந்தால் அங்கே இருக்கிற ஆளுக்கு எப்படி இருப்பாங்க? அது மாதிரி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தயவு செய்து இதை வாங்கி நீங்களும் ஏமாந்துடாதீங்க. இன்னைக்கு இன்னைக்கே பேசுவாங்க, சர்வீஸ் வந்து ஜீரோ. ஓகே, மேற்கொண்டு அப்டேட் வேணா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிக்கிறோம். போயிட்டு வாங்க ப்ரோ, டாட்டா.